அப்புறம் இன்னொரு வாதம் இவங்க வைக்கிறது, நாங்கள் வந்து ஊழியர்கள் செய்கிற தவறு நடவடிக்கை எடுக்கிறோம், அதுக்கு பெரிய ஆட்கள் மேலாம் எப்படி நடவடிக்கை எடுப்பாங்க? இதில் டிரான்ஸ்ஃபரு போஸ்டிங் இதுக்கு பணம் வாங்கப்பட்டது. பாட்லிங் கம்பெனி ஆலைகள் டைப் வச்சுக்கிட்டு பெரிய அளவில் மணி ஜென்ரேட் ஆகிருக்கு.
ம்.
பாட்டிலுக்கு பத்து ரூபா டு நாற்பது ரூபா எம்ஆர்பி அதிகம் வச்சு பண்ணாங்க, இதில் பெரிய அளவுக்கு அமௌண்ட்டு ஜென்ரேட் ஆகிருக்குது.
எக்ஸஸ் டியூட்டி கட்டாம நேரடியா கடைகளுக்கு சரக்கு வந்தது.
நேரடியாக இது பண்ணாங்க. சட்டவிரோத பார்கள், இதில் வந்து டெண்டர் முறைகேடு, டெண்டர்ல ஒருத்தரே பிட்டில் வந்திருக்காரு, அப்படி வரத்துக்கு பண்ணவே கூடாது, சட்டவிரோதம்.
ம்.
ஈக்குவல் டு அப்படியே பார் வந்து சட்டவிரோதமாக லைசன்ஸ் இல்லாத பார் நடத்திருக்காங்க. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டு இருக்குது. இதுக்கும் ஊழியர்களுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்றது பொதுவான ஒரு வாதம்.
ம்.
அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இவர்களால் எதுவுமே அந்த விஷயத்துல வாதம் வைக்கவே முடியல, எதிர்வாதம். இன்னொன்று, இந்த ரெய்டை சட்டவிரோதம் கைப்பற்றின பொருள்லாம் திருப்பி கொடுக்கணும்னா பிஎம்எல் ஆக்டில் எங்களுக்கு வாக்குமூலம் வாங்குவதற்கும் பொருளுங்களை சீஸ் பண்ணுறதுக்கும் வாக்குமூலம் செவன்டீன் பிஎம்எல் ஆக்ட் செவன்டீன் கீழே நாங்கள் வாக்குமூலம் வாங்குறதுக்கு பொருள்களை சீஸ் பண்ண உரிமை இருக்குது. அப்படி வாங்குகின்ற வாக்குமூலங்களை திருப்பி மாற்ற முடியாது, அந்த வாக்குமூலங்கள் செல்லும்.
ம்.
இப்போ போலீஸில் வந்து அடிச்சு என்ன வாக்குமூலம் வாங்கினாலும் கோர்ட்டில் போய் நான் வந்து அடிச்சு வாங்கினான்னு கோர்ட் நம்ம மாற்றிடலாம்.
என்ன அடிச்சாங்கன்னா மாத்திருவாங்க.
ஆனால் பிஎம்எல் ஆக்டில் இந்த வாக்குமூலம் வாங்குறாங்கன்னா அது ஒன்ஸ் கொடுத்தது கொடுத்தது தான்.
கொடுத்ததுதான். ம்.